அப்ப என்னத்த நான் என்னத்த சொல்ல, சாமிக்கு கொண்டாட்டம் ஆகி போச்சு உங்களுக்கு. சார் போச்சு, கொஞ்சம் லேசா மாங்காய் உருவாச்சு. ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம். இந்த கோயில் பாப்பாக்குடி கிராமத்தில் இந்த சோன கருப்பசாமி 18ஆம் படி பெரிய கருப்பு மதுரை பாண்டிமுனி நான் கூப்பிட்ட குரலுக்கு எந்த ஊர்லையும் ஓடோடி வந்து என் கூடயே வருது. 600 வருஷம் உடமறந்தான் படுக்க 3 அடி ஊத்து தண்ணி இன்ன வல்ல வத்தாமர் கள்ளிசரி காளிமுனி ஐயா ஒத்தக்காலு சப்பானி ஒரு காலு நொண்டியான் அந்த தீர்த்தக்காரர் ஆக்கு. இந்த கோயிலுக்கு பாப்பாக்குடியில் பாட்டேன் ஆண்டசாமி வீரம் குறையாம இன்னும் இந்த மக்களை காக்குதா, இல்லை மனுஷன் மனுஷன் போட்டி ஓட்ட மாதிரி சாமியும் போட்டி ஓட்டு காக்காம இருக்கான்? கூப்பிட்ட குரலுக்கு இங்கே அப்படி குதிச்சு வந்துச்சுன்னா சாமி வீரமா இருக்குன்னு அர்த்தம். ஒரு மாதிரியா நெளிக்கிற பார்த்தா சாமியார் ஆளு ஊரம் எழுச்சி போகுது மாதிரி தெரியுதே, போகக்கூடாது. அதே மாதிரி பொம்பளை ஆள் ஆடினேன்னா வீட்டு சாவி செல்போனு எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஆடுங்கத்தான். ஆம்பளை ஆள் ஆடினேன்னா கணேஷ் கோயிலில் செய்தி பீடி இதெல்லாம் கொடுத்துட்டு ஆடு. நீ பாட்டுக்கு பீடி முறிஞ்சு போச்சுன்னு உள்ளே வந்து ஒப்பிச்சு கொடுத்துட்றேன். நான் பெட்டி கடையாக வச்சுருக்கேன், அண்ணே வாங்கண்ணே, சும்மா வாங்கண்ணே. மதிச்சியம் பாலா என் அன்பு தம்பி, மதுரை மறக்க முடியாத என்னை ரசித்த ஒரு நகைச்சுவை நடிகர்னா மதுரை முத்தண்ணே. அவங்க குரூப்பில் நீங்கள் இருக்கீங்களா ப்ரோ? 2 பேர்த்துக்கு வாழ்த்துக்கள், தொடர்ந்து பயணிங்க. வேற நான் என்ன செய்யணும்? சரி, நீங்கள் உங்கள் ரூமில் போய் உட்காருங்க, வாரேன். போங்க ப்ரோ. ஆ, கண்டனே இல்லாமல் காமெடி தான். வாங்க தலை. ARV group சார்பாக 201. வாங்க ப்ரோ, ஒன்றும் செய்ய மாட்டேன். ரெங்கராஜபுரம் நட்புக்கு நாங்க தாண்டா. இங்க கொஞ்சம் வாவேன், காசை கொடுத்து நீ கேவலப்படுத்தி விட்டீங்களா, இங்க வா. ரெங்கராஜபுரம் நட்புக்கு நாங்க தாங்க. மாஸ் குரூப் சார்பாக காளியம்மன் சிந்து நினைவு குழு MKR அன்பாலயத்துக்காக ரங்கராஜபுரம் அன்பு உறவுகள் சார்பாக 501 வாழ்த்துக்கள்.
நண்பேண்டா.
முத்து அப்போ வாங்க, வாங்க. பொன்னாட ஓத்தனா போத்தி விட்டுருங்க. சாமியை கூப்பிட போறேன், அப்புறம் யார் யார் எங்கே கிடப்பாங்கன்னு தெரியாது.
நீங்க இங்கே போக்கஸ் பண்ணுங்க. இங்கே
இங்கே பப்புனாக நடிக்கும் எனது அருமை அண்ணன் ராதாகிருஷ்ணன் அண்ணா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
பொன்னாடை ஒத்தி கௌரவப்படுத்திய மறக்க முடியாத அன்பு கிராமம் கோயில் பாப்பாகுடி அன்பு கிராமத்தார்களுக்கு எங்களது நாடக குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி. மணி ரெடியா? ஹலோ ஹலோ சார் மட்டும். சேதுபதி நாடு சேதுபதி நாடு அஞ்சு சடை பரசிவரே உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் கோயில் பாப்பாகுடி கிராமத்துல உள்ள என் சோன கருப்பனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ கொஞ்ச நேரம் எந்திரி.
கருப்பு
அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த கோயில் பாப்பாகுடி கிராமத்துல நீ தரும முனின்னு பேர் வாங்கினவனப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பழகெங்கு புட்டா என் பொல்லாத பாண்டி முனிட்டா நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. அது நலையில இந்த கோயில் பாப்பாகுடியில நம்ம முப்பாட்டே வாழ்ந்த காலம் கிழக்க கிநாடு போய் நம்ம பாட்டேன் கிழக்க கிநாடு போய் கிடமாட்டு கண்டு வாங்கி வராக. அப்ப நம்ம கிளவி சொன்னுச்சான், இந்த தொத்த கண்டை வாங்கி வாரே, இந்த கண்டை என்ன செய்ய போற? அப்ப நம்ம முப்பாட்டேன் சொன்னாரா, இது கோயில் பாப்பா குடி சொன்ன கருப்பு கோயில் மாடா வளர்க்க போறேன், கண்டு வளருது கோயில் பாப்பா குடி கிராமத்துல காவாருதுடா அந்த மாடு. அப்ப மாடு உயருது. நம்ம கிழவே அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு மாடு கொண்டு போறாக. அப்ப பங்காளிய கூப்பிட்டா வர மறுக்க ஒத்த கயத்துல நம்ம கிழவன் கோயில் பாப்பா குடி கோயில் மாட்டை கொண்டு போறாரு. அப்ப கிழவி சொன்னுச்சா, மாலையிட்ட எங்க நபர் மாடு கொண்டு போறாக, மாட்டு மேல எந்த சாமிடா கூட போற? அப்ப வலது கொம்புல சோன கருப்பனு, இடது கொம்புல நொண்டி சோனாயாவும். அட திமுள்ள 18ஆம் படி பெரிய கருப்பு வேட்டு பறியுது. அலங்கா நல்லூர்ல கோயில் பாப்பா குடி மாடு 603வது மாடா நிக்கிது. மாடு சோறுது. நம்ம கிழவே ஒத்த கயத்துல புடிச்சு நிக்கிறாரு. மாட்டை அவுக்கிறாரு. ஒரு மணி அடிக்கே இந்த கோயில் பாப்பா குடி சோனா கருப்பேன் சாமி மாடு வாடி வாச தாண்டுது, வாழ சுருட்டுது. எங்க சாமி மாடு வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது. இந்த சோனக்கரப்பு சாமி மாடு இடது கொம்பச்சாக்கிது. அப்ப தொட்ட இடத்துல எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடிகாரன் சொன்னானா, இந்த கோயில் பாப்பா குடி சாமி மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா புலந்து நிக்குதுடா. 1000 பாட்டுல சாராயம், எப்ப 1000 பாட்டுல சாராயம், எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
இப்படியாப்பா எந்திரா
3000 பாட்டுல சாராயம், என் சீமான் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
முனியையா ஓடி வாடா
வீரம் பத்தலே இந்த கோயில் பாப்பா குடி சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் முப்பாட்டேன் ஆண்ட சாமி நீ துள்ளி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையில பேயடிக்க விட போறையா? கள்ளிசரி நல்ல கம்மாயா, அட கள்ளிசரி நல்ல கம்மாயா, அட பொல்லாத உடமாரமா உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. குத்தாங்கரைய விட்டு கிளம்பிட்டான்டா கள்ளிசரி காளி முனி ஐயா.
காளிமுனி ஐயா
உன் தம்பி சோன கருப்பனை கூட்டிக்கிட்டு இந்த நாட்டு மக்கள் வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் நீ எந்திரிச்சு விளையாட எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சாருவா சாமி விச்சாருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் சோன கருப்பே வீச்சருவா. அகண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா, ஆர் பறிக்கும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
காலுக்கு தான் சலங்க என் சோனா கரும்பு நீ அடவாள குஞ்சமிட்டு.
கருப்பு
காலுக்கு தான் குஞ்சாமிட்டான் கருப்பேன் குஞ்சாமிட்டான் அலறுதடா உன்னாருவா ஜாமி உன்னாருவா.
அலறுதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
அழகு மலை மணக்காடு கருப்பேன் மணக்காடு ஆர்ப்பரிக்கும் கீகாடு கருப்பேன் கீகாடு. டேய்
அழகர் மலை வனக்காடு கருப்பு வனக்காடு, ஆள் பறிக்கும் கீநாடு கருப்பு கீநாடு.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் என் குடிகார பாண்டி முனியே.
பாண்டி முனி ஐயா
என் கருப்பாயுரணிய விட்டு அந்த மேல மடைய விட்டு
ஓடி வாடா ஐயா, ஓடி வாடா ஐயா, ஓடி வாயா, ஓடி வாயா ஐயா, ஆடி வாயா ஐயா, குதிச்சு வாயா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான் குமுறுதடா உன்னாருவா ஜாமி உன்னாருவா.
குட்டிக்குத்தா தண்ணி வச்சா கருப்பே தண்ணி வச்சா மின்னுருதடா முன்னருவா கருப்பே முன்னருவா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வரம் தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டான்டா எங்க கருப்பு கருப்பு.
சாமி இருக்கு. என்ன பேர்ப்பா சொல்லுப்பா? சூர்யா, கண்ணன் சூர்யா அவர்கள் 501. என் அன்பு தம்பிக்கு நன்றி. அன்பு உறவு இருப்பா. ஏப்பா அது சொல்லுங்கப்பா. ஏப்பா தயவு செய்து அமைதியாக இருங்க. நன்கொடை வந்து இப்போ கொடுக்க வேணாம், நல்லா இருப்பிய. நீங்கள் பாட்டுக்கு போட்டு சித்திரப்படுத்துறீங்க, நான் என்ன பண்ண முடியும்? அது வேணாம், தயவு செய்து அது சொல்லிருங்க. விழா கமிட்டி.
ஹலோ, நன்கொடை கொடுக்கும் தாய்மார்கள்.